சிரண்டி கிளீன் மாத்திரல்ல எங்க அன்சூப்பர் இருக்கு அன்றே அதரக்க எல்லா இதிருது நான் நம்ம கசர தம்மாலே ஏன் மூல கல்ல சுவாக்கே இருக்கு தம்மா ப்ளூ ஜாக்கெட் இருக்கு மாஸ்க் ஆக்கேன் தேகிதாம் அதரக்க எல்லா சேம்பர் இருந்து அதெல்லாம் பிட்டா இருக்கு அதுன்னு மத்த ನಾವ್ ಮಾಡ ಅಂತಂದು ಯಾವತ್ತರ ಇದೇನಪ್ಪ ಇದು ಯಾಕಿಂತ ಕೆಲ್ಸ ಮಾಡ್ತಾ ಇದೀನಿ ನಾನು ಅಂತ ಅನ್ಸುತ್ತೆ ಆಯ್ತು ಈಗಂತೂ ರೂಢಿ ಆಗಿರ್ಬೋದು